நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாம் அனைவரும் திருமுறை படித்து அதனால் பயன்பெற்றும் ஏன் சில பாடல்களை படி படித்தோம் என்றால் நம்முடைய வினை அகலாமல் இருக்கிறது. கோளறுபதிகம் பல ஆண்டுகளாக அல்ல, பல வருடங்களாக படிப்பவர்களுக்கு கூட வாழ்க்கையிலே துன்பம் இருக்கிறது, பிணி இருக்கிறது. அதே போல இடர்களையும் பதிகம், பொன்பெற்ற பதிகம் பாடுபவர்களுக்கும் வறுமை இருக்கிறது. இந்த பதிகங்களை பாடி சம்பாதிப்பவர்களுக்கும் கூட வீட்டிலே நிம்மதி இல்லாத ஒரு நல்ல சைவத்தின் சிறப்பாகி இல்லறம் சரியில்லாமல் இருக்கிறது. இப்படி ஏன் இந்த திருமுறை பாடி என்னிடம் காலையில் ஒரு அன்பர் சொன்னார், ஐயா நான் கோளறுபதிகம் நாற்பது ஆண்டுகளாக படிக்கிறேன், வீட்டில் உள்ள துன்பம் நீங்கவில்லை என்றார். என்னடா இவர் இப்படி சொல்கிறார் என்றால், எல்லோ பெரும்பாலானவர்களுக்கு அதுதான் ஏதோ அப்படி தேவை, அந்த தாங்கும் தன்மை இருக்குமே தவிர வினைப்பயனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பது விதி. அதற்கு காரணம் என்னவெனில், ஞானசம்பந்த பிள்ளை ஒவ்வொரு தேவாரத்திலும் சில மறைவான ரகசியங்களை வைத்திருப்பார். அவ்வழியிலே கோளறுபதிகத்திலே ஒவ்வொரு பாடலிலும் பார்த்தீங்கன்னா, வேயூர் தோழி பங்கன் தொடர் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்பொடு கொம்படாமை மார்பிழங்க எருதேறி ஏழை ஏழை உடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால் ஒன்பது ஒன்று ஏழு பதினெட்டு ஆறு முதல் ஆயிரம் ஆட்கள் அவைதாம் அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படி அது வரும். ஏன் வருமெனில் அந்த திருமுறையிலே ஒரு ரகசியம் இருக்கிறது. கடைசி பாடலிலே பார், தேனமர் போல்கள் ஆழை உளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன். அங்கதான் சூக்கம் இருக்கு அடுத்த வரியில. தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் அப்படின்னு பாடியிருக்காரே தவிர அடியாரை வந்து அணுகாத வண்ணம் உரை செய்ன்னு பாடல. ஏன்னா அவர் சிவமைந்தன், பெருமான் விதித்த விதியை மாற்றக்கூடிய தன்மையை யாரும் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதற்காக அவர் என்ன செய்தார், அந்த அருமையாக பாடுவார். என்ன, தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை, நலிஞ்சு போகாம கொஞ்சம் சமாளிக்கிற அளவு இந்த பாடல் வழிகாட்டும் என்றுதான் இதற்கு பொருளே தவிர, ஏனெல்லாம் தெளிவாக இருக்கு. என்ன தேனமர் பொழிலாலே விளை சின்ன துண்ணி வளர் செம்பொன்னிகள் எங்கும் நிகழ நான்முகநாதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆனசொன் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே என்று பேசுவார். ஆக அங்கே அடியாரை வந்து நலியாத வண்ணம்னு கடைசியில சொல்லிட்டு முதல்ல என்ன சொல்றாரு? ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கும் மிக வேம்பார். அந்த கோள்கள் நல்லவைதான் நல்லவர்களுக்கு, அவை யாருக்கு நன்மை பயக்கும் எனில் நல்ல நல்ல அடியாருக்கு நன்மை பயக்கும். அது என்ன நல்ல நல்ல அடியார்கள்? யோசிக்கணும் இல்லை. நல்ல அடியார்கள், அடியார்கள் நல்லவர்கள் வேறு, நல்ல நல்ல அடியார்களா என்றால் இந்த நல்லவர் தீயவர் ரெண்டு பேருமே இந்த ஐயா நல்லவர் அப்படின்னு சொல்லணும். ஏழை பணக்காரன் எல்லாமே ஐயா நல்லவர்னு சொல்லணும். ஆக அந்த வாழ்வில் நல்லவர்களும் கெட்டவர்களும் நம்மை நல்லவர் என்று சொன்னால் அது நல்ல நல்ல. அங்கே அதுக்கு அந்த அந்த பதியத்தில் வரும். என்ன எங்கே பஞ்சாட்சர பதியத்தில் வரும். நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவ கொள்ள நமர்ந்தமர் கொண்டு போம் இடத்து அள்ளல் கெடுப்பன அஞ்சலத்துமே. ஆக இந்த நல்லவர் தீயவர் எனாது பார்க்காமல், இவர் அந்த குருவின் மாணவர், இவர் இந்த குருவின் மாணவர் என்று பார்க்காமல், இவர் அந்த திருக்கூட்டம் இவர் எந்த திருக்கூட்டம் என்று கூட பாராமல், பாரபட்சமற்ற எல்லா உயிரிடத்தும் பாரபட்சமற்ற அன்பு காட்டக்கூடிய மெய்யடியார்களுக்கும், மெய்யடியார்களுக்கே எப்படின்னா அழியாத வண்ணம் தான், அணுகாத வண்ணம்னு பாடலாக நீங்கள் திருமுறை படிக்கும் பொழுது உங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். நல்லவர் அவர் நல்லவர், இவர் நல்லவர், இவர் எங்கே திருக்கூட்டம், அவர் அந்த திருக்கூட்டம், நான் என்ன பகைச்சிட்டியா இந்த திருக்கூட்டத்தை விட்டு உன்னை நீக்கிடுவேன், இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நல்லா நலியாத வண்ணம் இல்லை. சமயம் பார்த்து சொக்கனாரே உதைப்பார். எப்படி உதைப்பார்னா அந்த சொக்கநாத வெண்பால வரும். கடுங்காலம் வந்தால் கடுப்பை, கதியில் விடும் காலம் வந்தால் விடுவை, கடும் தவங்கள் செய்திடினும் பாவம் பயிற்றிடினும் ஆண்டவனே சொக்கநாதா. கடுமையான தவம் செய்து இறைவனை வழிபட்டாலும் சரி, பெரும் பாவம் செய்து வழிபட்டாலும் சரி, இந்த கோள்களுக்கு இவனுடைய நிலையை பார்த்து இப்படி இவனை உதை என்று சொல்லக்கூடிய நமக்குள் இருந்து கணக்கெழுதி கொண்டிருக்கிற பெருமான். ஆக இவை நலியாத வண்ணம் முறை செய்யுமே தவிர கோ இந்த பாதிப்பெல்லாம் இல்லாமல் உரை செய்யாது. ஆகவே திருமுறை மீது பழி சொல்லக்கூடாது. நாம் அவர்கள் கூறியபடி நல்ல நல்ல அடியாராக இருக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். அடுத்ததாக நீங்கள் திருமுறை எடுத்து படிப்பதிலே நிறைய சூக்குமங்கள் இருக்கின்றன. சாமி நல்லா வச்சிருந்தார் என்ன, இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதழுவேன், வாழினும் சாவினும் மருந்தினும் போய் வீழினும் உனகழல் தொழுதழுவேன், பேரிடர் பெரிய பெருகியோர் பிணிவரினும் சீருடை கடலால் சிந்தை செய்யேன். இப்படி நம்ம தினம் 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 படிச்சிட்டு இருக்கக்குள்ள அந்த கெடுங்காலம் வந்தால் கெடுப்பவர் அல்லவா பெருமான். யாரா இருந்தாலும் கெடுப்பார். தட்சனை கெடுத்தார், ராவணனை கெடுத்தார். அப்பொழுதுதான் அவர்கள் ஆணவம் கெடும். அதற்காக அப்படி தறிக்கி திரிந்த நிலையிலே சாமி என்ன செய்தார், இந்த பையன் தினம் படிச்சிட்டு இருக்கான் நம்ம முன்னாலே, என்னன்னு இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதழுவேன், வாழினும் சாவினும் மருந்தினும் போய் வீழினும் உனகழல் தொழுதழுவேன். படிக்கிறோமா? சமயம் பார்த்து என்ன செய்வார்? ஒழுக்கமிக்க வாழ்க்கை அறவழியில் பொருளீட்டாமல் இருந்தால் சிவநெறியிலிருந்து ஓடி பொருளை உதைப்பார். நான் சொல்ல சொக்கநாத வெண்பால சொல்லியிருக்கு. அதே திருமுறையை நம்முடைய திருவீழிமிழலை பதிகத்திலே ஒரு அற்புதமான பாடல் வரும். சினமளி கரியுரி செய்த சிவன் உரைதரு திருமே திருமிழலையை தனமணர் சிரபுர நகரிறை தமிழ் விரகனது உரை ஒருபதும் மணமகிழ்வோடு பயில்பவர் அப்படிங்கிறார். நீங்கள் எப்படி பாடுனா இறையருள் கிடைக்கும். மனமகிழ்வோடு பாடணும். என்ன மனமகிழ்ந்து பாடணும். விதியன் பாடக்கூடாது, சொக்கர் சொல்லிட்டார்னு பாடக்கூடாது. இல்லை யாரோ குருநாதர் இதை படிக்க சொன்னார், கருமுதல் திருமுறையில் இருந்தது அப்படின்னு படிக்கக்கூடாது. தேவார திரட்டில் இருந்து படிக்கக்கூடாது. பன்னீர் திருமுறை திரட்டில் இருந்துன்னு படிக்கக்கூடாது. படிக்கலாம், எப்படி படிக்கணும்? மணமகள் மணமகிழ்வோடு பயில்பவர். இதை மணமகிழ்வோடு படிக்கிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா மலர்மகள், கலைமகள், செயமகள். அதாவது கல்வி ம செல்வத்திற்கு அதிபதியாகிய லட்சுமி அருள் செய்வார். கலைகளுக்கு அதிபதியாகிய கலைமகள் சரஸ்வதி அருள் செய்வார். செயமகள் வெற்றிக்கு அதிதேவதையான அந்த துர்க்கை அருள் செய்வார். அதோடு இன்னும் என்ன கிடைக்கும்? இனமளி புகழ் மகள் இசைதர, புகழுக்கு அதிபதியாகிய உமாதேவியார் பெரும்புகழை நமக்கு தர இந்த நிலத்திலே இனிது அமர்ந்து வாழ்வோம் என்று பேசுகிறார். அந்த கடைசி வரிதான் சூக்குமம். நானும் திருவீழிமிழலை பதிகம் படிக்கணும். தட நிலவிய மலை நிறுவியவர் பாடு, என்ன பண்கட்டி பாடுங்க.
மனமகிழ்வோடு பாடவில்லை எனில் பயன் தராது. ஞானசம்பந்த பிள்ளை என்ன சொல்லுது? மனமகிழ்வோடு பயில்பவர் எழின் மலர்மகள் கலைமகள் சயமகள் இனமொழி புகழ்மகள் இசைதர இரு நிலனிடை இனிது அமர்வரே என்று பேசுவார். ஆக அந்த ஈற்றுப்பதிகத்திலே நீங்கள் எப்படி படித்தால் இந்த திருமுறை பயன் தரும் அப்படின்னு தெளிவாக கொடுத்திருப்பார் ஞானசம்பந்த பெருமான். என்ன அதே போல இந்த திருக்கோலக்கா பதியத்திலே ஒரு பாடல் வரும். நலங்கொள் காழி ஞானசம்பந்தன் குளங்கொள் கோலக் காவுலானையே வளங்கொள் பாடல் வல்ல வாய்மையார். வாய்மை பேசக்கூடிய, வாய்மை பேசக்கூடிய உண்மையானவர்களைங்கிறார். அவர்களுக்கு உளங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே. யாருக்கு வினை போகுங்கிறார் ஞானசம்பந்தர் திருக்கோலக்காலே மடையில் வாழை பாய பதி மாதரார் என்ற பாடலிலே. இந்த பாடலை படித்தால் உங்கள் வினை போய்விடும் என்று சொல்லி புத்தகத்திலே அச்சிட்டு கொடுத்திருப்பார்கள். ஆனால் ஞானசம்பந்த பிள்ளை என்ன சொல்கிறது? வளங்கொள் பாடல் வல்ல வாய்மையார். கோலக்காவில் இருக்கிற இறைவனை இந்த வளம் பொருந்திய பாடல்களை வாய்மை தவறாமல் வாழக்கூடிய மனம் மொழி மெய்களில் வாய்மையாளராக இருக்கக்கூடிய யார் பாடினாலும் அவருடைய வினை முழுக்க நீங்கி ஓங்கி வாழ்வரே என்று பேசுவார். என்ன சும்மா ஏதோ நானும் திருமுறை படித்தேன் கஷ்டம் வந்துச்சுன்னா புலம்பக்கூடாது. அங்கே என்ன சொல்லியிருக்கார் இறைவன், ஞானசம்பந்த பிள்ளை என்ன எப்படி பாடினால் என்ன கிடைக்கும் என்று தெளிவாக பெருமான் கூறியிருக்கிறார். அதுபோல எல்லா பாடல்களிலும் என்ன அந்த யாருக்கு அல்லல் தீரும், எப்படி தீரும் இல்லையா, எல்லாவற்றிற்கும் பெருமான் அங்கங்கே உங்களுக்கு பயிற்றுவித்திருப்பார். டே நீ இப்படி இரு, இதை தருவார் இறைவன். நல்ல நல்ல அடியாராக இரு, கோள்கள் உன்னை நலியச் செய்யாது, உதைக்கும். ஆனால் என்ன ஆகும், பெரிய இதெல்லாம் வராது, துன்பமெல்லாம் வராது. அதனால அந்த திருமுறைகள் திருமுறைகள் அற்புதமான மருந்து. இந்த மருந்தை தந்தவர் ஞானசம்பந்த பிள்ளை. அவர் வந்து இந்த மருந்தை காலையில் சாப்பிடு, மாலையில் சாப்பிடு, இப்படி சாப்பிடு, அப்படி சாப்பிடலாம் சொல்லியிருப்பார். அப்படி இந்த மருந்தை சாப்பிட்டால் முழுமையான பலன் அடையலாம். ஆக என் அன்பின் உறவுகளே, ஏதோ நானும் புத்தகம் வாங்கினேன், படித்தேன். என்ன இன்னைக்கு கூட ஒரு ஐயா பாடிட்டு வந்தார். நாங்கள் இன்னைக்கு சேலம் வந்திருந்தோம், ஒருத்தருக்கு சிவகதி தரேன்னாரு. சிவகதி தர முடியுமா என்ன? என்ன சும்மா நம்மளை கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படியெல்லாம் நம்ம ஏதோ பண்ணுறோம். அதே போல் இன்னொன்று இருக்கிறது. இந்த ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரத்திலே நாம் இப்பொழுது அதை அப்படியே சிந்தித்து கொண்டிருக்கிறோம். என அந்த திருப்பாச்சிலாச்சிரம பதியத்திலே பேசுவார். நகைமலி தன்புழல் தன் பொழில் சூழ் தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தன் தமிழ் கொண்டு இவையேத்த சாரகிழா வினைதானே. இந்த தமிழ் மொழியினால் மனமொழி மெய்களால் வாழ்த்தினால் வினைகள் சாராது என்று பேசுவார். அப்படி நிறைய செய்திகள் இருக்கின்றன. ஆகவே திருமுறை படித்தோம், திருமுறை புத்தகம் விற்பவர்கள் நலமாக இருப்பார்கள். திருமுறையால் வேள்வி செய்து கும்பாபிஷேகம் செய்து கொள்ளையடிப்பவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். எப்படியோ ஒன்று கொடுக்கறத கொடுங்க செய்கிறேங்கிறவனு நிம்மதியாக இருப்பான். ஏன்னா ஒரு மணி நேரத்தில் ஆயிரம் ரூபா வேறு எதுலேயும் வராது, ரெண்டு நாளில் ஒரு லட்ச ரூபாய் எதுலேயுமே சம்பாதிக்க முடியாது. ஆக இங்கே நாம் நிறைய சிந்திக்க வேண்டும். ஒரு பதிகம் படிக்கும் பொழுது என்ன அந்த பதிகம் என்ன சொல்கிறது என்று பார்க்க வேண்டும். நம்முடைய திருநள்ளாறு போகமார்த்த பூன்முனையாள் பதிகத்திலே தன்புணலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் நண்பு நல்லார் மல்காளி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நல்லார் ஏத்துப்பாடல் பத்தும் இவை வல்லார் உண்பு நீங்கி வானோரோடு உலகில் உறைவாரே என்று பேசுவார். ஆக இதை படித்தால் நாம் வந்து செத்து போயிடுவோம் அப்படின்னு இந்த பதிகத்தை பொருள் தெரியாமல் நிறைய பேர் படிக்கிறது இல்லை. வேடிக்கையான விஷயம் இல்லையா? அதே போல் இன்னொரு பதிகம் இருக்கிறது திருவலிவலத்தில். நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு பிடித்தவனாக இருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த திருவலிவலம் பதிகத்திலே பேசுவார். வன்னிகொன்றை மத்தம் சூடும் வலிவலமேயவனை பொன்னிநாடன் புகழிவேந்தன் ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணு பாடல் பத்தும் வல்லார் மெய்த்தவத்தோர் விரும்பும் மண்ணு சோதி ஈசனோடே மண்ணீர் பறைம்பர். ஞானசம்பந்தன் கூறிய இந்த திருவலிவல பாடலை வல்லவர்கள் அவர்கள் மெய்த்தவத்தோர்களாக இருந்தால், பொய்த்தவம் இருக்கு, துட்டுக்கு கொடுக்கிற அவங்க விருப்பப்பட்டு கொடுக்கறாங்கதெல்லாம் பொய்த்தவம். எதுவும் வேண்டாமல் அன்பினால் தவம் செய்யக்கூடிய இறைவனை காண வேண்டும் என்று சைவத்தின் கடமையாகிய அந்த ஐந்து கடன்களை கடமைகளை செய்யக்கூடிய மெய்த்தவத்தோருக்கு அவர்கள் விரும்பும் ம ஈசனோடு அவர்கள் சேர்ந்திருப்பார்கள் என்று பேசுவார் ஞானசம்பந்தர். ஆக மெய்த்தவத்தோர் பண்ணுபாடல் பத்தும் வல்லார் மெய்த்தவத்தோர் விரும்பும் என்ன வன்னிகொன்றை மத்தம் சூடும் வழிமலமேயவனை பொன்னிநாடன் புகழிவேந்தன் ஞானசம்பந்தன் சொன்ன பண்ணுபாடல் பத்தும் வல்லார் மெய்த்தவத்தோர் விரும்பும் மண்ணு விரும்பும் மண்ணு சோதி ஈசனோடே மண்ணு இருப்பார். மெய்த்தவமிக்கவர் மனம் மொழி மெய்களால் இந்த உலக நன்மைக்காக வாழ்கின்ற சிவநெறியில் வாழ்கின்ற மெய்த்தவத்தோர். ஏன்னா பொய்த்தவ வேடம் நம் படிப்போம் திருமந்திரத்திலிருந்து எல்லாத்திலையும் மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கூடும் தன் மெய் தன் தொண்டர் தன் மெய்த்தொண்டர் குலாத்துடன் கூட்டி அப்படிலாம் வரும். இந்த மெய்த்தவத்தோர் இருக்கிறார்களே மனமொழி மெய்களால் கூடும் அன்பில் கும்பிடுதலே என்று வேறும் ஒன்றா விரலின் தன்மை இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு திருவழிவளம் ஈசனோடு கலந்து இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு இணையான சிவபெருமான் இவர் சொல்றதெல்லாம் நடக்கும். இவங்க யாருக்காவது உடம்பு சரியில்லைனா திருநீர் வச்சா நல்லாகும், யாருக்காவது கஷ்டம்னா இவங்க போப்பா கஷ்டம் நீங்கினா நீங்கும். அந்த தன்மையை அடைதல் ஈசனோடு மண்ணீரத்தல்னு பேர். அந்நிலையை அடைவார்கள் என்று ஞானசம்பந்தர் பேசுகிறார். அதுபோல நீங்க சும்மா ஏதோ படித்தோம் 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 என்ன படித்தோம் என்ன நிறைய செய்திகள் நமக்கு திரும பெருமான் அங்கங்க தூவி இருப்பார் செய்திகளை. டே நீ பாட்டுக்கு இதை படித்தா வினை ஓயும் அப்படின்னு நினைச்சிடாதே, எப்படி இருந்தா வினை ஓயும் இல்லையா? குற்றவாளிகளை மனிதர்களே தண்டிக்கும் பொழுது படைத்தவனானாலும் தன்னுடைய மாமனார் தட்சன் தலையறிந்தவர், தன்னுடைய கொழுந்தனா சந்திரனை காலில் தேய்த்தவர். அதே போல எவ்வளோ செஞ்சிருக்கார் தெரியுமா? சுந்தரருக்கு கண்ணை பிடுங்கியவர், நாவுக்கரசருக்கு மாறா இளமை தந்து சோதித்தவர். இப்படி இவர் நம்முடைய குரல் நம்முடைய செயல்களை நாம் எப்படி இருக்கிறோம் என்று நோக்கி அருள் செய்வார் சிவம். ஆக இங்கே நாம் இதையெல்லாம் சிந்தித்து திருமுறை படிக்க வேண்டும். என்ன எங்க இன்னைக்கு அவங்க இன்னொரு பாடல் காவிரி பூம்பட்டினத்திலே திரு பல்லவனீச்சர பாடல். அதில் வரும் பத்தரேத்தும் பட்டினத்து பல்லவனீச்சரத்தெம் அத்தன் தன்னை அணிகொள் காழி ஞான சம்பந்தன் சொல் சித்தம் சேர செப்பும் மாந்தர் தீ வினை நோயிலராய் ஒத்தமைந்த உம்பர் வானில் உயர் உயரினோடும் ஓங்குவரேங்கிறார். அதாவது இந்த பல்லவனீஸ்வரத்திலே இருக்கின்ற பெருமானை மனமில்லை, சித்தம் சேர. சித்தம்னா என்ன? சித்தம் தெளிந்து சிவமானார் எல்லாரும் கொ அவங்கெல்லாம் சிவமானாருங்கிறார். த சித்தமா சித்தம் தெளிந்து சிவமானார் எல்லாருக்கும் கொத்தடிமையான குடினான் பராபரம் என்பார் தாயுமானவர். அப்படி அந்த சித்தம் கலந்து இந்த பாடலை யார் பாடுவார்களோ அவர்களுக்கு தீவினைங்கிற நோய் பற்றாது. அவர்கள் வானுவ வானவரும் இயக்கும் வண்ணம் ஓங்கிய சிறப்பான வாழ்க்கை வாழ்வாரேன்னு பேசுவார். என்ன எல்லா இடத்துலையும் எல்லா பாடலையும் அங்கங்கே பெருமான் நாம் எப்படி வாழ்ந்தால் யாருக்கு பிணி வராதுங்கிறார். இடர்பிணிங்கிறது உடலுக்கு வர நோய். திருக்கைலாய பதிகத்திலே பேசுவார். போரார் கடனில் புனல் சூழ் காழி புகழார் சம்பந்தன் கார்மேகங்கொள் கார்மேகம் குடிகொள் சாரர் கைலை மலையார் மேல் தேரா உரைத்த செஞ்சொன்மாலை செப்பும் அடியார் மேல் வாரா பிணிகள் வானோருலகின் மருவ மனத்தார் என்கிறார். இந்த இறைவனை அடியார்கள், செப்பும் அடியார்கள், இதை பாடக்கூடிய அடியார்கள். அடியார்னா யாரு? திருநீரு, ருத்ராட்சம், காவி, வெள்ளை ஏதோ கட்டி என்ன பொன் பற்றியும் பொருள் பற்றியும் அவங்க கொடுத்தா வாங்கிட்டேன், இல்லை நான் கேட்டு வாங்கி இப்படியெல்லாம் இல்லை. அவர்களுக்கு வந்து இறைவனிடம் போய் எதையும் கேட்க மாட்டார்கள். சே நம்முடைய சேக்கிழார் பெருமான் கூறியதை இங்கே நினைவு கூறுகிறேன். அவர்கள் அவர் உள்ளத்தை போன்ற வெந்நீர் அணிந்தவர்கள். அவர்கள் உடல் தூ ஆடை தூய்மையான வெள்ளை, மனம் தூய்மையானது, திருநீர் தூய்மையான வெண்மை. இப்படி மனம் மொழி மெய்களால் தூய்மையான அடியார்களுக்கு பிணிகள் வாராதுங்கிறார். சும்மா இந்த பதிகம் படிச்சுட்டா பிணி வாராத விடுமான்னு. திருமுறை படிக்கிற யாருக்கும் சக்கரை நோவு இல்லையான்னு. பிணிதானது, தீரா பிணி இல்லையா? சாகிற வரைக்கும் மருந்து சாப்பிடணும். அதுக்கு ஒழுக்கமாக செம்மை மனத்தோடு செய்வனி செய்தால் இறைவன் நமக்கு அருள்வார் அல்லவா? ஆகவே என் அன்பின் உறவுகளே, இது காலையில் இரண்டு பேர் என்னிடம் சொன்ன கருத்திற்காக இந்த பதிவு. அதுபோல் நிறைய பேர் மனத்திலே குழப்பம் இருக்கலாம். ஆகவே இந்த பதிவு, மற்றபடி வேறொன்றும் இல்லை. நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.